பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்தில் பத்தொன்பதாம் வசனம், கன்னிமரியாள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியாகியிருந்தாங்க. அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். அவன் இப்படி சிந்தித்து கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாகி இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றார். பாருங்க, இந்த யோசேப்பு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறாரு. யோசேப்புக்கும் மரியாளுக்கும் திருமணம் ஒழுங்கு செய்யப்பட்டு நிச்சயதார்த்தம் முடிந்து விட்டாரு. இனிமே திருமணம். அதுக்கு இடைப்பட்ட காலத்துல தான் ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பி கன்னிமரியாளிடத்துல பேசி இயேசுடைய பிறப்பின் செய்தி சொல்லப்படுகிறாரு. உன் கர்ப்பத்தில் ஒரு குழந்தை உருவாகும், அது பரிசுத்தமுள்ளதாக இருக்கும், என பரிசுத்த ஆவினால் அது நடக்கும், இதெல்லாம் சொல்லப்பட்டார். இப்போ கன்னிமரியாள் கர்ப்பவதி ஆகிவிட்டாள் என்ற செய்தி பரவ ஆரம்பித்து விட்டார். அதனால தான் யோசேப்புக்கு அது தெரிஞ்சிட்டு யாரோ ஒன்று சொல்லிட்டாங்க, மரியாள் கர்ப்பவதியாக இருக்கிறாளாம், உனக்கு மனைவியாக நியமிக்கப்பட்டவள் இன்னும் திருமணமே ஆகலை, அவளை குறித்து எவ்வளோ மேன்மையாக நம்ம நினச்சோம், எவ்வளோ சாந்தமான பெண், பரிசுத்தமான பெண், பக்தி உள்ள பெண். ஆனால் இப்போ ஏதோ ஒரு விபரீதம் நடந்துட்டு அவள் கர்ப்பவதி ஆகிட்டா. இந்த செய்தி யோசேப்புக்கு சொல்லப்படுகிறாரு. உடனே யோசேப்புக்கு எப்படி இருந்திருக்கும்? என்னடா அது, நம்ம இனிமேல் கல்யாணம் பண்ண போகிறோம், அதுக்குள்ளே இவளுக்கு எப்படி ஒரு குழந்தை? அப்போ அவனுடைய நடக்கையை குறித்த சந்தேகமே உண்டாகிருக்கும். யோசேப்புக்கு என்ன தீர்மானம் எடுக்கிறதுன்னு தெரியல. இந்த சூழ்நிலையில் இவ்வளோ பெரிய அவமானம் ஆகி போச்சுதே, கல்யாணம் நின்று போச்சுன்னா எவ்வளோ பெரிய அவமானம், ஊருக்கே தெரியும் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண போகிறத நிச்சயம் பண்ணி இருப்பார். இப்போ எவ்வளோ பெரிய அவமானம் வரப்போகிறாரு. அதனால மரியாள் மேலே ஒரு வெறுப்போ கசப்போ, அவளை போய் நாலு கேள்வி கேட்கலாம் அப்படிலாம் நினைக்கல. மனசில் என்ன செய்யலாம்னு யோசிக்கிறார். யோசேப்பு பாருங்க, அவர் வந்து ஒரு நீதிமான், தேவனுக்கு பயந்து நடக்கிறவர். இப்போ தனக்கு இழைக்கப்பட்ட ஒரு தீங்காக அல்லது அநியாயமாய் அவர் கருதலை. என்ன சூழ்நிலையோ எப்படி ஆச்சோ நமக்கு தெரியாது, நம்ம ஏன் ஒருத்தரை ஜட்ஜு பண்ணணும்?
பாருங்க, உடனே மரியாளை குற்றப்படுத்தலை. எதனால அந்த பெண்ணுக்கு அப்படி ஆச்சதோ தெரியலையே அப்படின்ற ஒரு வருத்தம் தான் யோசேப்புக்குள்ளே இருந்திருக்கும். அதனால நான் அவளை அவமானப்படுத்திடக்கூடாது. சரி, அவளே ஏற்கனவே ஏதோ ஒரு கஷ்டம், என்ன சூழ்நிலையே தெரியல, மேலும் மேலும் அவமானப்படுத்திடக்கூடாது, அமைதியாக நம்ம வந்து அவளை விட்டு பிரிஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறார். அப்போ தேவதூதன் வருகிறான். கர்த்தர் பரலோகத்திலும் தூதனை அனுப்பி, யோசேப்பே, உன் மனைவி ஆகிய மரியாளை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதே, அது பரிசுத்தாவினால் உண்டான குழந்தை. உன் மனைவியினுடைய வயிற்றில் இருக்கிறது பரிசுத்தமான ஒரு குழந்தை, ஆவியானவரால் உருவாக்கப்பட்டது. அந்த குழந்தை பெறும் வரைக்கும் நீ அவளை வித்தியாசமாக கவனித்து கொள்ளணும். அவள் உனக்கு மனைவியாக இருக்க முடியாது. அதற்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டார். எவ்வளோ பாடுகள் தன் மனைவியின் நிமித்தம் தேவ திட்டத்திற்காக அந்த பாடுகளை யோசேப்பு ஏற்றுக்கொள்ளுகிறார். மற்றவங்களும் சொல்லியிருப்பாங்க, எனக்கு ஒன்று பைத்தியமா, குடும்பத்தாரெல்லாம் எதிர்த்திருப்பாங்க, அவதான் சரியில்லையே, நீ எப்படி அவளை கல்யாணம் பண்ணுறது? யோசேப்பு எல்லா எதிர்ப்புகள், நிந்தைகள், நெருக்கங்களுக்கு மத்தியில் தன் மனைவிக்காக நின்றார். அவன் மேலே குற்றம் கிடையாது, அது தேவனால் உண்டானது. எல்லாருக்கும் சொன்னால் அது விளங்காது, புரிந்து கொள்ள மாட்டாங்க. ஆனால் அந்த பாடுகள், நிந்தைகள் மத்தியில் தன் மனைவியோடு கூட அவர் நின்றார். தன் மனைவியை துக்கப்படுத்தலை, அவமானப்படுத்தலை, கேவலப்படுத்தலை. அப்படிப்பட்ட ஒரு நல்ல இருதயம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் யோசித்து பாருங்கள், உங்கள் மனைவியை எப்படி வச்சுருக்கிறீங்க? அவமானப்படுத்துறது, கடிந்து கொள்ளுவது, வேதனையான வார்த்தை பேசுவது, இந்த மாதிரிலாம் இருக்கீங்களா? அப்படின்னா குடும்பம் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? இல்லை. ஒருவேளை சில பலவீனத்தில் தவறே நடந்திருந்தா கூட, அதாவது அவங்க கோவப்பட்டு பேசிட்டாங்க, இது மாதிரி மனைவி கோபமாக பேசுகிறா, எரிச்சலாக பேசுகிறா அப்படிலாம் அவங்களுடைய பெண்களுக்குரிய பலவீனம், அதில் சில தப்பு நடந்துட்டா கூட, அந்த யோசேப்பு பாருங்க, என் மனைவியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அவமானப்படுத்த மாட்டேன், அதில் கவனமாக இருந்தார். நீங்கள் கூட உங்களுடைய ஃபேமிலியில் உங்களுடைய மனைவியை கனப்படுத்தணும், அவங்கள காயப்படுத்தக்கூடாது. யாரும் அவங்கள காயப்படுத்த நீங்கள் விடக்கூடாது. நீங்கள் தான் பொறுப்பு. உங்களை நம்பி தான் வந்திருக்கிறாங்க. பாருங்கள், மரியாளோடு கூட யோசேப்பு நிற்கிறார். ஒருவேளை உங்கள் குடும்பத்தாரெல்லாம் போ அப்படின்னா கெட்டுனா போ, நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். பரவாயில்ல, நான் அவளை வச்சு பார்த்து கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். குடிமதிப்பு எழுதப்ப நாசரேத்திலிருந்து பெத்லகேமுக்கு வரணும், நூற்றுக்கணக்கான மைல்கள், அதுவும் அந்த நாட்களில் நடந்து தான் போய் ஆகணும். அதுவும் பூரண கர்ப்பஸ்திரியாக இருக்கிறாங்க.
கன்னிமரியாள் அந்த கர்ப்ப ஸ்திரியை கழுத்தில் வச்சு நடத்தி கூட்டிகிட்டு போனோன்னு எவ்வளோ சிரமப்பட்டிருக்கணும். குழந்தை பிறந்த உடனே ஏரோது கொலை செய்ய தேடுகிறான். எகிப்துக்கு போங்கன்னு சொல்கிறார். எகிப்துக்கு ஒரு நாட்டை கடந்து போகிறாங்க. நடந்து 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 கை குழந்தை வைத்து கொண்டு யோசேப்பு எல்லாவற்றிலும் கூட இருக்கிறார். தன் மனைவியோடு கூட இருக்கிறார். நீங்கள் உங்களுடைய மனைவியோடு இருக்கணும். உங்கள் மனைவிக்கு நீங்கள் தான் பொறுப்பு. உங்கள் மனைவி பக்கத்தில் நீங்கள் நிற்கணும். கர்த்தர் எனக்கு கொடுத்த மனைவி, அதனால் யார்கிட்டையும் விட்டு கொடுக்கக்கூடாது. யார் என்ன சொன்னாலும், யார் என்ன குறை, அது என் மனைவியை பற்றி எனக்கு தெரியும். அவள் அப்படி கொஞ்ச நேரம் கோபத்தில் பேசுவா, அப்புறம் நல்லா அவளுக்கு சுபாவம் இருக்குது. நீங்கள் விட்டு கொடுக்காம பேசணும். உங்கள் மனைவி, உங்கள் குடும்பம் அது சந்தோஷமாக இருக்கணும். அதனால் யோசேப்பை நினைத்து கொள்ளுங்க. எவ்வளோ ஒரு நீதிமானாக இருந்து தன் மனைவி அவமானப்படுத்த இடம் கொடுக்காம பாடுகளில் தன் மனைவியோடு இணைந்து நின்று இயேசு கிறிஸ்துவை காப்பாற்றுவதில், தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதில் இணைந்து நின்றார். இயேசு கிறிஸ்து உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிக்கணுமானா நீதிமானாய் நடக்க அர்ப்பணித்து கொள்ளுங்க. உங்கள் மனைவி எந்த காலத்தில் விட்டு கொடுக்காதங்க. அவங்களுடைய பாடுகளில் அவங்களுக்கு துணை நில்லுங்க. ஏற்ற துணையாக உங்களுக்கு ஆண்டவர் அவங்களை தந்திருக்கிறார். நீங்கள் அவங்களுக்கு ஒரு ஏற்ற துணையாக இருந்து பாதுகாப்பு கொடுங்க. ஆண்டவர் பாருங்க உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாதிரி ஒரு மரியாள் யோசேப்பின் குடும்பம் போல எங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும். அப்படி ஜெபிக்கலாமா? நாம் ஜெபிக்கலாம். தகப்பனை, இந்த குடும்பத்திற்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. யோசேப்பு கன்னிமரியாள் இந்த குடும்பத்திற்காக நான் உம்மை துதிக்கிறேன். யோசேப்பு நீதிமானாயிருந்து தன் மனைவியை நேசித்து அவமானப்படுத்த விரும்பாமல் எவ்வளவு ஞானமாய் செயல்பட்டார். அந்த ஞானத்திற்காக ஸ்தோத்திரம். தேவ தூதன் மூலமாய் நீர் அனுப்பின செய்தியை விசுவாசித்து கீழ்ப்படிந்தாரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பாடுகளில் தன் மனைவிக்கு துணை நின்று பாதுகாத்தாரே, அதற்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த அருமையான சகோதர சகோதரி, இந்த பெற்றோர், குழந்தைகள் உள்ள இந்த குடும்பத்திற்காக ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அன்பு சகோதரர்கள் யோசேப்பை போல நீதிமானாக இருக்கவும், தேவனுக்கு பயந்து நடக்கவும், ஜெபம் பண்ணி தேவனுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். ஆவிக்குரிய வல்லமைகள் கிருபைகளை அருளி கர்த்தர் ஆசீர்வதியும். யோசேப்போடு கூட இருந்து பேசி அவருடைய வழி நடத்தினீரே, அப்படியே இந்த பிள்ளைகளோடு பேசுவீராக, வழி நடத்துதலை கொடுப்பீராக. ஆண்டவரே, தன் மனைவியை புரிந்து கொள்ள, தன் மனைவியை நேசிக்க, பிள்ளைகளை நேசித்து காரியங்களை செய்ய ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்யும். அவருடைய பண தேவைகள் சந்திக்கப்படட்டும், குறைவுகள் நிறைவாக்கப்படட்டும். ஆண்டவர் ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை தந்தார் என்று மகிழும்படி கர்த்தர் செய்யும். ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாகவும், வியாதிகள் எல்லாம் விலகி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். படிக்கிற குழந்தைகளை விசேஷமாய் ஆசீர்வதியும். படிப்பில் பெரிய வெற்றி உண்டாகட்டும். அரையாண்டு தேர்வில வெற்றி, செமஸ்டர் எக்ஸாமில் வெற்றி. ஆண்டவரை எல்லா என்னென்ன எக்ஸாம் எழுதியிருக்கிறார்கள் அதில் எல்லாம் வெற்றி அருளி ஆசீர்வதியும். ஆசீர்வாதமான வழிகளை கர்த்தர் திறந்து தாரும். அவருடைய மன விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார், உங்களை ஆசீர்வதித்து விட்டார். யோசேப்பு மரியாள் என்ற அருமையான குடும்பத்தில் கூட இருந்த நடத்திய ஆண்டவர் உங்க குடும்பத்திலே கூட இருந்து நடத்துவார். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.